ஹாய், இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஹலோ போயிடாதீங்க, நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டு போங்க. வாங்க.
ஒரு ரெண்டே முக்கால் நிமிஷம்.
இங்கே மாங்கு மாங்குன்னு மாடு மாதிரி வேலை செஞ்சுட்ருக்கா பார்த்தீங்களா? இவ தாங்க என் தங்கச்சி. இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அங்கேருந்து ஒரு ரெண்டு நாள் இங்கே தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வேலை செய்ய சொல்லி பழி வாங்கிருச்சு. இப்போ பேரண்ட்ஸும் சரி, கூட பிறந்த பிரதர்ஸும் சரி, ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா, அவங்க புகுந்த வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் தனியாக இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து பிரச்சனை அவ்வளோக்கா இல்லை. இதுவே ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் அப்படின்னா அவங்களுக்கு நிற்கிற கூட நேரம் இல்லாத அளவுக்கு வேலைகள் இருக்குங்க. அப்போ வந்து யோசிப்பாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போய்ட்டு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அவங்க அங்கேருந்து இங்கே வர்றதே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேயும் வேலையாக செய்ய சொல்லி அவங்கள ரெஸ்ட் இல்லாமல் பண்ணி விட்டுறோம். உங்கள் பொண்ணு அங்கேருந்து இங்கே வர்றாங்க அப்படின்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் வர்றாங்க. வந்தாங்கன்னா நல்லா கறி கஞ்சியெல்லாம் எடுத்து போட்டு நல்லா கவனிச்சிக்கோங்க. அவங்களுக்கு வேலை செய்யணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக செய்வாங்க, செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க. பெண்கள் எப்பயுமே வேலை செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. இங்கே சந்தோஷமாக இருந்து போனால் தான் அங்கே வந்து சந்தோஷமாக எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. அடுத்த டைம் நம்ம அம்மா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க, யோசிக்காத அளவுக்கு இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதை விட கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு குழந்தை வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் தூக்கமே இருக்காதுங்க. அப்போ வந்து ஒர்க்கு இருந்தால் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அப்போ வந்து முழுசாக எதையுமே கவனிக்க முடியாத அளவுக்கு இருந்துருங்க. பெண்கள் அப்படின்னாவே வேலை செய்கிறவங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்குது. அப்போ வந்து பெண்களோட வலி வேதனை புரிஞ்சா அப்படின்னா நம்மளே அறியாமல் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நான் ஹஸ்பண்ட்மார்களை சொல்கிறேன். அது ஏன் அப்படின்னா, என்னதான் ஆண்கள் வந்து வலிமையாக இருந்தாலும் உடல் பலமாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் வந்து மேக்ஸிமம் ஆண்கள் வந்து வந்து நடக்க முடியாத அளவுக்குலாம் ஆயிடுவாங்க. அப்போ வந்து பெண்கள் தான் துணையாக இருப்பாங்க. நீங்கள் வந்து சாப்பிட்றதுலேருந்து குளிப்பாட்டுற வரைக்கும் வந்து அவங்க தான் நல்லா கவனிச்சுக்குவாங்க. பெண்கள் அவங்க செய்கிற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வலி வேதனை நிறைஞ்சதாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கை கால் வலிச்சாவோ இடுப்பு வலிச்சாவோ கண்டிப்பாக அமுத்தி விடுங்க. ஒன்றும் உங்கள் கௌரவமெல்லாம் குறைஞ்செல்லாம் போயிடாது. ஸோ அந்த ஹெல்ப் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு புரிதல் வந்து ரெண்டு பேத்துக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். பிற்காலத்தில் அது உதவியாகவும் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். ஆண்கள் வந்து பெண்கள் செய்கிற வேலையை ஒரு நாள் ஒரே ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் நான் வந்து அதைத்தான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஸோ எல்லோரும் எல்லாரையும் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டா லைஃப் நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன். நன்றி. முக்கியமாக உங்களுக்கு ரெஸ்ட் கொடுங்க.
கருத்து சொல்ல நான் ஞானி இல்ல, ஆனா எடுத்து சொன்னா எந்த தப்பும் இல்ல.